christmas வருடா வருடம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி கிறிஸ்தவர்களால் மாத்திரமல்லாமல் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாலும் கூட மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகின்ற ஒரு தினம். நீண்ட விடுமுறை, christmas மரம் சோடிப்பது, பரிசுகள் பரிமாறிக்கொள்வது, christmas தாத்தாவிடம் பரிசுகளை வாங்குவது, christmas என்றவுடன் எங்களுக்கு நினைவில் வருகின்ற உபரியான விடயங்கள் இவை. கடவுள் பூமியில் மனிதனாக பிறந்தார். அவரின் பெயர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து பூமியில் அவதரித்த தினம்தான் டிசம்பர் இருபத்தி ஐந்து. அந்த தினத்தைத்தான் கிறிஸ்தவர்கள் christmas என்று கொண்டாடுகின்றார்கள். இப்படித்தான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இன்னும் குறிப்பாக கூறுவதானால் christmas தினம் என்கின்ற பெயரில் கொண்டாடப்படுகின்ற பண்டிகை கிறிஸ்தவர்களுக்கு உரியதொன்றே அல்ல என்பது பலருக்கு ஆச்சரியத்தையும் சிலருக்கு கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய கூற்றாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனாலும் அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. அசுரன் என்கின்ற தமிழரசனை ஆரியர்கள் அழித்த நாளாக நினைவு கூறப்படுகின்ற தீபாவளி எப்படி தமிழர்களுக்கு உரிய ஒரு கொண்டாட்டம் இல்லையோ, அதே போன்றுதான் christmas என்கின்ற பெயரில் கொண்டாடப்படும் பண்டிகையும் கிறிஸ்தவர்களுக்கு உரிய ஒரு பண்டிகை அல்ல. christmas பண்டிகை என்கின்ற பெயரில் கொண்டாடப்படும் பண்டிகை கிறிஸ்தவர்களுக்கு உரியது அல்ல என்பது மாத்திரமல்ல, அந்த பண்டிகையை கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது என்றும் அடித்து கூறுகின்றார்கள் சில கிறிஸ்தவ ஆர்வலர்கள். இந்த விடயம் பற்றித்தான் இன்றைய unmayin tharisanam நிகழ்ச்சியில் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
christmas தினத்தை கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடாதா? இது என்ன புது கதையாக இருக்கின்றது? இவ்வாறு சிலர் கேள்விகள் எழுப்பலாம். ஆனால் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிதான் பிறந்தார் என்பதற்கான எந்த ஆதாரமும் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றியும் அவரது வாழ்க்கை பற்றியும் அவரது போதனைகள் பற்றியும் இயேசு செய்த அற்புதங்கள் பற்றியும் அவரது இறப்பு மற்றும் உயிர்த்தெழுதல் பற்றியும் பைபிளில் நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் விரிவாக கூறுகின்றன. கிறிஸ்தவர்களின் எழுச்சி, வளர்ச்சி, கோட்பாடுகள் பற்றி அப்போஸ்தலர் நடவடிக்கை மற்றும் நிருபங்கள் என்று சுமார் பத்து புத்தகங்கள் கூறுகின்றன. ஆனாலும் இவற்றில் ஒன்றிலாவது இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிதான் பிறந்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளும்படியான எந்தவித ஆதாரமோ அல்லது தகவலோ கூட இல்லை. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், பைபிளை அடிப்படையாக வைத்து நோக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து டிசம்பர் மாதத்தில் பிறந்திருப்பதற்கான சந்தர்ப்பமே இல்லை என்றே சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேலில் டிசம்பர் மாதம் என்பது மிகவும் குளிரான காலம். குறிப்பாக இரவு வேளைகளில் காலநிலை சாதாரணமாக பூஜ்ஜியம் முதல் ஏழு டிகிரி செல்சியஸ் வரையில் தான் இருக்கும். பனி கொட்டுகின்ற சந்தர்ப்பங்களும் உள்ளது. அதனால் இஸ்ரேலில் மந்தை மேய்ப்பவர்களிடையே ஒரு பழக்கம் இருந்தது. அக்டோபர் மாதத்தின் இறுதிக்காலம் முதல் மார்ச் மாதத்தின் ஆரம்பம் வரையிலான காலப்பகுதிகளில் தமது ஆட்டு மந்தைகளை இஸ்ரேல் தேசத்திற்கு புறம்பாக உள்ள பாலைவனங்களில் கொண்டு சென்று விட்டுவிடுவார்கள். அல்லது மலைக்குகைகள் மற்றும் வேறு கொட்டகைகளில் அடைத்து வைக்கும் வசதி படைத்தவர்கள் அவ்வாறு தமது மந்தைகளை அடைத்து வைத்து பேணுவார்கள். இரவு வேளைகளில் நடுநடுங்கும் குளிரில் வெட்ட வெளியில் தமது மந்தைகளை மேய்த்துக் கொண்டு சாகடிக்க முயல மாட்டார்கள். அப்படியிருக்க இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது நள்ளிரவு வேளையில் மந்தை மேய்ப்பவர்கள் வயல்வெளியில் தங்கி தமது மந்தைகளை காத்துக் கொண்டிருந்ததாக பைபிளில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி எழுதிய லூக்கா என்கின்ற வைத்தியர் தனது பதிவின் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் குறிப்பிடுகின்றார். எனவே இயேசுவின் பிறப்பு நிச்சயமாக டிசம்பர் மாதத்தில் இருப்பதற்கான சந்தர்ப்பம் கிடையாது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
அத்தோடு இயேசு பிறந்த காலத்தில் நாடு முழுவதும் குடிசன பதிவு இடம்பெற்றதாகவும், அந்த குடிசன பதிவு நடைபெறும் நேரத்தில் அனைத்து பிரஜைகளும் தங்கள் தங்கள் சொந்த இடங்களுக்கு செல்ல வேண்டியிருந்ததாகவும் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் அல்லது குளிர்காலங்களில் பொதுவாக இதுபோன்ற குடிசன மதிப்பீடுகளை தவிர்க்கும் வழக்கம் இருந்ததால் டிசம்பர் மாதத்தில் இயேசுவின் பிறப்பு இடம்பெற்றிருக்க சாத்தியம் கிடையாது என்று பல பைபிள் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் அடித்துக் கூறுகின்றார்கள். அத்தோடு இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவின் காலத்தில் வாழ்ந்தவர்கள், இயேசுவின் சீடர்கள், இயேசுவை பின்பற்றியவர்கள் என்று எவருமே இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடியதாக பைபிளில் எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. அப்படியானால் டிசம்பர் காலப்பகுதியில் christmas தின கொண்டாட்டங்கள் என்கின்ற விவகாரம் எப்படி ஆரம்பமானது? ஏன் ஆரம்பமானது? யாரால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் பலருக்கும், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னரேயே, அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னரான காலப்பகுதியிலேயே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்ட தினமாக இருந்து வந்தது ரோமர்களுக்கு. ரோமர்கள் மித்ரா அல்லது சட்டுர்மாலியா என்கின்ற தமது முக்கிய கடவுளின் பிறப்பினை கொண்டாடுகின்ற ஒரு தினமாகவே அந்த நாள் இருந்து வந்தது. மித்ரா என்பது சூரிய புதல்வன். அந்த சூரிய புதல்வன் வருடா வருடம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி பிறப்பார். அந்த தினத்தை ரோமர்கள் விமரிசையாக கொண்டாடி வந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி என்பது மிக மிக குறுகிய பகலை கொண்ட ஒரு தினம் என்பது எம் அனைவருக்கும் தெரியும். அதாவது ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி சூரியன் வெகு சீக்கிரமாகவே அஸ்தமித்துவிடும். ஐரோப்பாவில் அன்றைய தினத்தில் நான்கு மணிக்கெல்லாம் இரவு வந்துவிடும். சூரியனை இருள் கொலை செய்து விடுகின்ற தினமாக நினைத்தார்கள் புராதன ரோமர்கள். இறந்துவிட்ட சூரியனின் புதல்வரான மித்ரா மீண்டும் பிறக்கின்ற தினமாக புராதன ரோமர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட தினம்தான் டிசம்பர் இருபத்தி ஐந்து.
அந்த தினத்தில் ரோமர்களிடையே கொண்டாட்டங்கள் மிக பலமானதாக இருந்து வந்தது. இயேசு பிறந்த கால பகுதியில் தற்போதைய இஸ்ரேல் தேசம் ரோமின் ஆளுகையின் கீழேயே இருந்தது. இயேசுவின் இறப்பு உயிர்த்தெழுதலை தொடர்ந்து கிறிஸ்தவம் மும்முரமாக பரவிய அநேகமான நாடுகள் ரோமாபுரியின் ஆட்சியின் கீழேயே இருந்து வந்தன. எனவே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி ரோமர்களது மித்ரா பிறப்பின் கொண்டாட்டங்கள் ஒரு கலாச்சாரமாக, சம்பிரதாயமாக ஆதிகால கிறிஸ்தவம் பரவிய அநேகமான நாடுகளிலும் இருந்து வந்தது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி கொண்டாட்டத்தின் உண்மையான வரலாறு இதுதான் என்பதை பல ஆராய்ச்சியாளர்கள் ஆதாரங்களுடன் எடுத்துரைக்கும் அதேவேளை உலகிலுள்ள அனைத்து என்சைக்ளோபீடியாக்களும், குறிப்பாக த கேத்தலிக் என்சைக்ளோபீடியா கூட இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி பிறக்கவில்லை என்பதை வெளிப்படையாக தெளிவாக உறுதிபட கூறி நிற்கின்றது. அப்படியானால் டிசம்பர் இருபத்தி ஐந்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்கின்ற கதையை யார் உருவாக்கினார்கள்? ஏன் உருவாக்கினார்கள்? இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி பிறக்கவில்லை என்று கூறுகின்ற கத்தோலிக்க திருச்சபை இதனை எப்படி ஏற்றுக்கொள்கின்றது? கிறிஸ்துவுக்கு பின் முதலாம் நூற்றாண்டு கால பகுதியில் ரோமாபுரியில் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தன. ஆதி கிறிஸ்தவர்கள் மறைந்து மறைந்தே தமது மத நடவடிக்கைகளை நிறைவேற்றி வந்தார்கள். அந்த நேரத்தில் ரோமர்கள் டிசம்பர் காலத்தில் தமது மித்ரா தெய்வத்தின் பிறப்பை கொண்டாடும் முகமாக தமது வீடுகளை அலங்கரித்து பரிசில்களை பரிமாறி கொண்டாட்டங்களில் ஈடுபட்ட பொழுது ஆதிகால கிறிஸ்தவர்களுக்கு பெரிய தர்ம சங்கடம் உண்டானது. அந்நிய தெய்வங்களுக்கென்று நடாத்தப்படும் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அது ஒரு விக்கிரக ஆராதனை. அதேவேளை அந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளாமல் இருந்துவிடவும் முடியாது. ஏனென்றால் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை ரோம ஆட்சிக்கு அடையாளம் காண்பித்துவிடும். அதனால் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விடவும் சந்தர்ப்பம் இருந்தது. எனவே ஒரு காரியம் செய்தார்கள். டிசம்பர் கால கொண்டாட்டங்களின் பொழுது மற்றைய ரோமாபுரி மக்களைப் போலவே ஆதி கிறிஸ்தவர்கள் தாமும் தமது வீடுகளை அலங்கரித்தார்கள். ஆனால் அவர்கள் கொண்டாடியது அந்நிய தெய்வ பிறப்பை அல்ல, மாறாக அவர்கள் கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு டிசம்பரில் நினைவு கூறப்படத் தொடங்கியது இப்படித்தான். கால ஓட்டத்தில் ரோமாபுரி முழுவதும் கிறிஸ்தவ தேசமாக மாறி கிறிஸ்தவ மதம் ரோமின் உத்தியோகபூர்வ மதமாக மாறியதைத் தொடர்ந்து இயேசுவின் பிறப்பு பகிரங்கமாகவே நினைவு கூறப்படத் தொடங்கியது.
அந்த காலகட்டங்களில், அதாவது முதலாம், இரண்டாம், மூன்றாம் நூற்றாண்டுகளில் இயேசுவின் பிறப்பு எப்பொழுது என்பது தொடர்பான பலவித தடுமாற்றங்கள் கிறிஸ்தவர்களிடையே காணப்பட்டு வந்தது. கிரேக்கத்தில் ஒரு தினமும், தற்போதைய துருக்கியில் மற்றொரு தினமும், ரோமில் வேறு வேறு தினங்களிலும், கிறிஸ்தவம் பரவ ஆரம்பித்திருந்த மற்றைய தேசங்களில் வேறு வேறு தினங்களிலும் கிறிஸ்துவின் பிறப்பு நினைவு கூறப்பட்டு வந்தது. மே இருபதாம் திகதி, ஏப்ரல் பதினெட்டாம் திகதி, ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி, மே இருபத்தி எட்டாம் திகதி, ஜனவரி இரண்டாம் திகதி, நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி, நவம்பர் இருபதாம் திகதி, மார்ச் இருபத்தி ஓராம் திகதி, மார்ச் இருபத்தி நான்காம் திகதி, இந்த நாட்களிலெல்லாம் இயேசுவின் பிறந்த தினம் நினைவு கூறப்பட்டு வந்ததாக சரித்திர பதிவுகள் தெரிவிக்கின்றன. இயேசு பிறந்து சுமார் முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் வரை இயேசு பிறந்த திகதி தொடர்பான பலத்த தடுமாற்றம் கிறிஸ்தவர்கள் மத்தியில் காணப்படவே செய்தது. ஆனாலும் நூற்றுக்கணக்கான வருடங்களாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி தமது சூரிய புதல்வனுக்கு விழா எடுத்து வந்த கலாச்சாரத்தில் இருந்து ரோமாபுரி மக்களால் மீள முடியவில்லை. எனவே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியை இயேசுவின் பிறப்பாக மாற்றுவதன் மூலம் ரோமாபுரி மக்களை கிறிஸ்தவத்தின் பக்கம் கொண்டு வரலாம் என்று திட்டமிட்ட கத்தோலிக்க திருச்சபை ஒரு அறிவித்தலை செய்தது. கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி ஐம்பதாவது வருடம் ரோமை தலைமையகமாக கொண்டு செயற்பட்ட கத்தோலிக்க திருச்சபையின் போப்பாண்டவர் முதலாவது ஜூலியஸ் ஆண்டகை இயேசுவின் பிறந்த தினமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியே உலகம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும் என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தலை விடுத்தார். அந்த நேரத்தில் கடவுளின் ஒரு பிரதிநிதியாகவே போப்பாண்டவர் பார்க்கப்பட்டார். போப்பாண்டவரின் கட்டளையை யாருமே மீற முடியாது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி இயேசுவின் பிறப்பு நினைவு கூறப்பட ஆரம்பித்த வரலாறு இதுதான். சில ஆப்பிரிக்க நாடுகளில் இயேசுவின் சிலைகள் உருவாக்கப்பட்ட போது இயேசு கற்பினத்தவராக வடிவமைக்கப்பட்டது போன்று, இந்தியாவில் உள்ள சில தேவாலயங்களில் இயேசுவின் தாயாரான மரியாள் சேலை கட்டியுள்ளதாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது போன்று, ரோமர்களின் ஒரு முக்கிய கலாச்சாரம் கிறிஸ்தவத்திற்குள் தவிர்க்க முடியாமல் உள்வாங்கப்பட்டது கத்தோலிக்க திருச்சபையால். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் பைபிளை வாசிப்பதற்கு அனுமதி இல்லை. சாதாரண கிறிஸ்தவர்கள் பைபிளை தம்முடன் வைத்திருக்க முடியாது. தேவாலயங்களில் மாத்திரம்தான் பைபிள்கள் இருக்கும். குருமார் மாத்திரம்தான் பைபிளை வாசிக்க அனுமதி.
ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராம் ஆண்டு லண்டனில் கிங் ஜேம்ஸ் மொழியாக்க பைபிள் சாதாரண கிறிஸ்தவர்கள் கரங்களில் கிடைக்கும் வரை கத்தோலிக்க திருச்சபை வெளியிடும் கட்டளைகளை மாத்திரமே வேத வாக்காக நினைத்து கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடு கிறிஸ்தவர்களுக்கு இருந்து வந்தது. எனவே இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிதான் பிறந்தார் என்று பைபிளில் கூறப்பட்டிருக்கின்றது என்பதான ஒரு தோற்றப்பாட்டை அவர்களால் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இலகுவாக ஏற்படுத்த முடிந்தது. சாதாரண கிறிஸ்தவர்களின் கரங்களில் பைபிள்கள் கிடைத்து அதனை அவர்கள் படித்து தேறிய பொழுதுதான் சலசலப்புகள், எதிர்ப்புகள், வாதி பிரதிவாதங்கள் ஏற்படலாயின. டிசம்பர் இருபத்தைந்தில் இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதை பலர் எதிர்த்தார்கள். சிலர் புரட்சி செய்தார்கள். சரி, அந்த தினத்தில் இயேசு பிறக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் இயேசு பிறந்ததை அன்றைய தினத்தில் கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒருமனதாக நினைவு கூறலாம் தானே என்பது கத்தோலிக்க திருச்சபையின் வாதமாக இருந்தது. இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து வழிபடுவது வேதத்தின்படி ஒரு விக்கிரக ஆராதனை. அந்நிய தெய்வ வழிபாடு ஒன்றை உண்மையான கடவுளின் வழிபாடாக கடைபிடிப்பதும் ஒரு வகை விக்கிரக வழிபாடுதான். எனவே கிறிஸ்தவர்கள் அதனை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பது ஒரு தரப்பினரது நிலைப்பாடாக இருந்தது. ஆனாலும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியே இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருந்த மாயையை இலகுவாக யாராலும் உடைத்துவிட முடியவில்லை. வரலாற்றை ஆராய்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்தவத்தின் தூணாக மாறியிருந்த அமெரிக்கா டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியை இயேசு பிறந்த தினமாக ஏற்றுக்கொள்வதில் பலத்த தயக்கத்தை வெளிப்படுத்தியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் வருடம்தான் அமெரிக்காவில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி இயேசு பிறந்த தினமாக அமெரிக்காவில் உள்ள அல்பானா என்கின்ற மாநிலம் ஏற்றுக்கொண்டிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் திகதியில்தான் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியை முதன் முதலில் ஒரு விடுமுறை தினமாக அறிவித்திருந்தது அமெரிக்கா. இருந்தபோதிலும் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்களை கொண்ட அமெரிக்க மாநிலமான ஒக்லஹோமா மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருடம் வரை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியை ஒரு விடுமுறை தினமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிய christmas கொண்டாட்டங்கள் அமெரிக்காவில் பியூரிட்டன்ஸ் என்கின்ற அதிதீவிர பெரும்பான்மை கிறிஸ்தவ பிரிவினரால் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை தடை செய்யப்பட்டிருந்தது. christmas கொண்டாட்டங்கள் என்பது ஒரு கிறிஸ்தவ விரோத நடவடிக்கை, அது ஒரு விக்கிரக ஆராதனை என்று கூறப்பட்டு கிறிஸ்துமஸை கொண்டாடியவர்களுக்கு கசை அடி தண்டனை வழங்கியதாக வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன.
அதேபோன்று christmas தினம் என்பது ஒரு விக்கிரக வழிபாடு என்று கூறி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது வரை இங்கிலாந்திலும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலகட்டத்தில் உலகம் வியாபாரமயமாக்கப்பட்டதை தொடர்ந்து christmas தின கொண்டாட்டங்களை வியாபார உலகம் தனது கரங்களில் எடுத்துக்கொண்டது. இன்று கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து உலகத்தவருக்கும் christmas என்பது தவிர்க்க முடியாத ஒரு கொண்டாட்டமாக மாறிவிட்டது. christmas மாத்திரமல்ல, இன்றைய காலத்தின் christmas அடையாளங்களாக பார்க்கப்படுகின்ற பல விடயங்கள் கூட இயேசுவின் பிறப்பிற்கும் கிறிஸ்தவத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாதவை என்பதை இங்கு இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் christmas தாத்தா என்பது இயேசு பிறப்பின் நினைவுகூரலில் தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமாக மாறிவிட்டுள்ளது. christmas தின நினைவுகூரலில் இயேசுவின் பிறப்பு பற்றிய நற்செய்தி இருக்கின்றதோ இல்லையோ, santa கிளாஸ் என்கின்ற christmas தாத்தா கண்டிப்பாக இருந்து விடுவார். christmas தாத்தா பரிசில்களை வழங்குவது ஒரு christmas சம்பிரதாயமாகவே மாறிவிட்டுள்ளது. கிறிஸ்தவம் தன்னை அறியாமல் அல்லது அறிந்து கொண்டே கூட கண்களை மூடிக்கொண்டு உள்வாங்கிவிட்டுள்ள பல விக்கிரகங்களுள் இந்த christmas தாத்தாவும் ஒன்று என்று சில பல கிறிஸ்தவ ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கிழக்கில் இருந்து வந்த வானசாத்திரிகள் இயேசுவை தொழுது பரிசுகளை கொடுத்ததாக பைபிளில் கூறப்பட்டிருந்தாலும், டிசம்பர் தின கொண்டாட்டங்களின் பொழுது பரிசுப் பொருட்களை பரிமாறிக்கொள்ளும் பழக்கம் ரோம் நகர கலாச்சாரத்தை கொண்டுதான் ஆரம்பமானதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். டிசம்பர் காலப்பகுதியில் தமது சூரிய புதல்வனின் பிறப்பை கொண்டாடிய ரோமர்கள் பரிசுப் பொருட்களை பரிமாறிக்கொண்டதாக வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. christmas காலத்தில் பரிசுகள் பரிமாறிக்கொள்வதென்பது இங்கிருந்துதான் ஆரம்பமானதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை ஸ்கண்டினேவிய நாடுகளில் இருந்து வந்த ஓடன் தெய்வ வழிபாட்டு முறையும் christmas தாத்தாவின் உருவாக்கத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். குதிரையில் வானத்தில் பறக்கும் வழக்கத்தையுடைய நீண்ட வெள்ளைத்தாடி வைத்த ஓடன் தெய்வம் வேண்டுபவர்களுக்கு பரிசில்களையும் வரங்களையும் இல்லம் தேடி வந்து தருகின்ற ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டு வந்தார். கையில் நீண்ட கம்பு, தொப்பி, தொப்பை, வெள்ளைத்தாடி இந்த ஓடன் தெய்வத்தின் அடையாளங்களுள் சில. christmas தாத்தாவின் உருவகம் இந்த ஓடன் கடவுளின் பிம்பமாக இருக்கலாம் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
கிறிஸ்துவுக்கு பின் நான்காம் நூற்றாண்டில் தற்போதைய துருக்கியில் உள்ள பட்டாரா என்கின்ற இடத்தில் பிறந்து கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு பிஷப்பாக இருந்த நிக்கோலஸ் ஆஃப் மைரா என்பவர் ஏழைச் சிறுவர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கி உதவி செய்து வந்தார். பலரை வறுமையில் இருந்தும் மரணத்தில் இருந்தும் தனது உதவிகளினால் காப்பாற்றினார் என்பது உண்மையான வரலாற்றுச் சம்பவம். அந்த நிக்கோலஸ் என்கின்ற பிஷப் பின்னாட்களில் கத்தோலிக்க திருச்சபையால் புனித பட்டம் பெற்று செயின்ட் நிக்கோலஸ் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அவரது பெயர் santa கிளாஸ் ஆக மாறியது. உண்மையான செயின்ட் நிக்கோலஸ் அவர்களுடைய புகைப்படம் மற்றும் அவர் பிறந்த துருக்கியில் உள்ள அவருடைய சிலைகளின் புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது செயின்ட் நிக்கோலஸின் தோற்றத்திற்கும் தற்போதைய christmas தாத்தாவின் உருவத்திற்கும் இடையில் எந்தவித தொடர்பும் இருப்பதாக காண முடியவில்லை. இன்று christmas தாத்தாவாக அடையாளப்படுத்தப்பட்டு வரும் சிவப்பு குடை, தலையில் தொப்பி, பன்னிரண்டு மான்களை இணைத்து வானத்தில் மிதந்து வரும் ரதத்தில் வலம் வருவதாக காட்சிப்படுத்தப்படும் நபருக்கும் உண்மையான செயின்ட் நிக்கோலஸுக்கும் பரிசுப் பொருட்கள் என்பதற்கு அப்பால் சம்பந்தம் இருப்பதாக தெரியவில்லை. உண்மையான செயின்ட் நிக்கோலஸிற்கும் தற்காலத்து santa கிளாஸிற்கும் இடையில் சம்பந்தம் இல்லை என்பது மாத்திரமல்ல, உண்மையான கிறிஸ்தவ சிந்தனைகளை தத்துவார்த்தங்களை சிதறடிக்கின்ற ஒரு அடையாளம்தான் இந்த நவீன கால santa கிளாஸ் என்று வாதிடுகின்றார்கள் சில கிறிஸ்தவ ஆர்வலர்கள். அவர்களது வாதத்தில் உண்மைகள் இல்லாமல் இல்லை என்பதற்கு நானே ஒரு சாட்சி. நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் நானும் எனது சகோதர சகோதரிகளும் christmas நெருங்குகின்ற பொழுது ஒரு பட்டியல் தயாரிப்பது வழக்கம். நமக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள், பாடசாலை உபகரணங்கள், புது ஆடைகள், ஒரு நீண்ட பட்டியல் எழுதுவோம். அந்த பட்டியல் நத்தார் தாத்தாவுக்கான எமது விண்ணப்பம். எமது தலையணைகளுக்கு கீழே அந்த பட்டியலை வைத்துவிட்டு தூங்கி விடுவோம். இருபத்தி நான்காம் திகதி ஒரே பதட்டமாக இருக்கும். அன்றைய தினம் நள்ளிரவு கண்விழித்து பார்த்தால் நாங்கள் தயாரித்து வைத்த பட்டியலில் உள்ள பரிசுப் பொருட்கள் அழகாக பொதி செய்யப்பட்டு எங்களது தலையணைகளின் அருகே வைக்கப்பட்டிருக்கும். நாங்கள் குழப்படி செய்யாமல் நல்ல பிள்ளையாக இருந்ததால் santa கிளாஸ் நாங்கள் கேட்ட அத்தனை பரிசு பொருட்களையும் இரவில் பறந்து வந்து வைத்துவிட்டு சென்றதாக எமது பெற்றோர் கூறுவார்கள் நமட்டுச் சிரிப்புடன். எங்களுக்கோ மிகுந்த மகிழ்ச்சி. christmas தினம் என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை விட christmas தாத்தா தான் எங்களுக்கு முக்கியமாக தெரிவார். இன்னும் குறிப்பாக கூறுவதானால் இயேசுவை விட christmas தாத்தா தான் எங்களுக்கு ஹீரோ. எங்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவ சூழலில் பிறந்து வளர்ந்த அநேகமான சிறுவர்களின் அனுபவம் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை இன்னொருவருக்கு கொடுப்பது விக்கிரக ஆராதனை என்று பைபிள் கூறுகின்றது. எனவே santa கிளாஸை கிறிஸ்தவத்தின் ஒரு அடையாளமாக கருதக்கூடாது என்று சில கிறிஸ்தவ ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். சரி, உண்மையான செயின்ட் நிக்கலாஸ் எப்படி தற்கால santa கிளாஸாக மாறினார் என்று தேடிய பொழுது ஒரு சுவாரஸ்யமான பதில் கிடைத்தது. செயின்ட் நிக்கலாஸ் என்கின்ற கத்தோலிக்க பிஷப்பை நகைச்சுவையான குஸ்தி அடித்து வேடிக்கை காண்பிக்கும் நவீன காலத்து santa கிளாஸாக மாற்றிய பெருமை கொக்கோ கோலா நிறுவனத்தையே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் வருடம் கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பரத்திற்காக நடத்தப்படும் பொப்பிசை நிகழ்ச்சியொன்றில் பிரபல பொப்பிசை பாடகர் ஹடோன் சன்ப்ளூம் சிவப்பு நிற ஆடை, தொப்பி, தாடி அணிந்து கொண்டு மக்களை பரவசப்படுத்திய தோற்றம்தான் இன்றைய santa கிளாஸ். christmas தின கொண்டாட்டங்களின் பொழுது வீடுகளில், ஆலயங்களில், வியாபார நிலையங்களில் வைக்கப்படுகின்ற christmas மரங்கள் கூட கிறிஸ்தவம் அல்லாத கலாச்சார பின்னணியை கொண்டதாகவே பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவில் கிறிஸ்தவம் பரவுவதற்கு முன்னதாக ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும், குறிப்பாக ஜெர்மனியில் யூலே என்கின்ற தெய்வத்தின் வழிபாட்டின் பொழுது பச்சை மரங்களைக் கொண்டு வீடுகளை அலங்கரிப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் இந்த சம்பிரதாயங்களை ஐரோப்பியர்கள், குறிப்பாக ஜெர்மனியர்கள் செய்வது வழக்கம். இதுதான் பின்னாட்களில் christmas மரங்களாக உருவானது. ஆயிரத்தி ஐநூறாம் வருடத்தில் புரொட்டஸ்டாண்டு மதத்தின் ஸ்தாபகரான ஜெர்மனியைச் சேர்ந்த மார்ட்டின் லூதர் டிசம்பர் மாதம் இரவு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு அழகான காட்சியை கண்டார். ஒரு மரத்தின் பின்னணியில் வானத்து நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த காட்சி அவரை மிகவும் கவர்ந்தது. நீண்ட நேரம் அந்த காட்சியை ரசித்துக் கொண்டிருந்த விட்டு வீடு திரும்பிய அவர் அந்த காட்சியை தனது குடும்பத்தாருக்கு செய்து காண்பிக்க விரும்பினார். வீட்டின் நடுவே ஒரு மரத்தை வைத்து அதில் மெழுகுவர்த்தியை ஏற்றி தான் வெளியே நட்சத்திரங்களின் பின்னணியில் கண்ட மரத்தின் காட்சியை காட்சிப்படுத்தினார். இதுதான் பின்னாட்களில் கால ஓட்டத்தில் வர்ண குமிழ்கள் ஜொலிக்கும் christmas மரமாக மாறியது. இவ்வாறு christmas தின கொண்டாட்டங்கள் என்கின்ற பெயரில் எம்மத்தியில் உலா வருகின்ற சடங்குகள், சம்பிரதாயங்கள் உருவானவைகளாகவும் வேறு மத கலாச்சார பின்னணிகளை கொண்டதாகவுமே சரித்திர பதிவுகள் தெரிவிக்கின்றன.
பொதுவாகவே சம்பிரதாயங்கள், சடங்குகள் என்பன சந்தர்ப்பவசத்தால் உருவாகுகின்ற விடயங்கள்தான். இயேசு கிறிஸ்தவுக்கும் அவரது போதனைகளுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் கிறிஸ்தவ தத்துவங்களுக்கும் அதன் சத்தியத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லாத பல அம்சங்கள் இன்று கிறிஸ்தவ சம்பிரதாயங்களாக மாறிவிட்டுள்ளதும், அன்றாடம் வேதத்தை வாசிக்கின்ற கிறிஸ்தவர்கள் கூட இந்த சம்பிரதாயங்கள் சடங்காச்சாரங்களுக்குள் தம்மை இணைத்துக் கொண்டுள்ளதும் நியாயமானதுதானா என்பதை கிறிஸ்தவ ஆர்வலர்கள்தான் தெளிவுபடுத்த வேண்டும்.